ஆண்டவராகிய தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம் என்ன அப்படின்னா, கர்த்தரை நாம் தேட வேண்டும். லேலூயா. என் ஜனங்கள் என்ன தேடணும்? ஆமென். கர்த்தர் அதை ரொம்ப எதிர்பார்க்கிறார். கர்த்தரை நாம் ஒரு ஒரு கூப்பன் மாதிரி என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. நீங்க இப்போ இருக்கிற ஆன்லைன் ஸ்டோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவன் என்ன கொடுப்பான்? கூப்பன் கொடுப்பான். ஆமென். அந்த கூப்பனை என்ன செய்யலாம், நம்ம அப்ளை பண்ணோம்னு சொன்னால் நமக்கு என்ன கிடைக்கும்? அதில் ரேட்டு குறையும். இன்னைக்கு நிறைய நேரத்தில் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நிறைய நேரத்தில் இன்னைக்கு ஆண்டவரை எப்படி பயன்படுத்துகிறோன்னா, ஒரு டிஸ்கவுண்ட் கூப்பனை போல என்ன செய்கிறோம்? என் தேவை இருக்கிறது, இந்த தேவைக்கு என் ஆண்டவரை நான் பயன்படுத்துகிறேன். ஆனால் நம்ம வெளியே அதை சொல்ல மாட்டோம்.